Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏஞ்சல் நம்பரை பற்றி பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக 1111 அப்படின்ற நம்பரை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான வந்து பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகில் நமக்கு நன்மை தீமை, கடவுள், பேய், இரவு பகல் அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நல்லது கெட்டது அப்படின்ற ரெண்டு முகங்கள் இருக்குது. அதை மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிற 1111 அப்படின்ற நம்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்குது அப்படின்ற அர்த்தம். இப்போது BhairavaViews786 அப்படின்ற யூடியூப் சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், மெடிடேஷன் அதிகமாக பண்ணுவேன், அடுத்தது கடவுளுடைய நாமங்கள் அதிகமாக சொல்லிக்கிட்டே இருப்பேன், மந்திர உபாசனைகள் அதிகமாக செய்வேன், அடுத்தது நிறைய வந்து சாமி கும்பிடுவேன்றது தெரியும். இதோட சேர்த்து அடிஷ்னலாக நான் பண்ணக்கூடிய விஷயத்தில் இன்னும் ஒன்று என்னென்னா ஏஞ்சல் நம்பர்ஸுடைய யூசேஜும் அதிகமாக பண்ணுவேன். இப்போ BhairavaViews786 அப்படின்னும் பொழுது அந்த நம்பருக்கான ஏன் அந்த மாதிரியான ஒரு நீங்கள் பைரவரை கும்பிட்றீங்க, அதனால் நீங்கள் பைரவா வியூஸ் அப்படின்னு வச்சுருக்கீங்க, 786 என்ன ரீசனுக்காக வச்சுருக்கீங்கன்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ என்னுடைய வீட்டு நம்பரையுமே நான் எப்படி சூஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வீடு வந்து 11th ஃப்ளோரில் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணேன். ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் 11 அப்படின்றது வந்து லாபஸ்தானம். எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் அது லாபமாக பெருகிக்கிட்டே போகணும் அப்படின்றது தான் 11 அப்படின்ற தெய்வீக நம்பருடைய அர்த்தம். அதனால நான் இப்படி சூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய வீட்டுடைய நம்பரையும் நான் எப்படி சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 1111 அந்த மாதிரி நான் ஏஞ்சல் நம்பருடைய யூசேஜை அந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த பர்டிகுலர் 1111 நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, மெடிடேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு பர்டிகுலராக வாங்கினது இந்த டிஜிட்டல் கிளாக். ஏன்னா நார்மலான கிளாக்கில் நமக்கு எப்படி கிளாக் டைமிங் பார்க்கறதுன்னு தெரியும். ஆனால் இந்த டிஜிட்டல் கிளாக்கில் நம்ம எதிர்பார்க்குற அந்த ஏஞ்சல் நம்பர் வரும். இப்போ 1111 அப்படின்றத நம்ம ஏஞ்சல் நம்பரை வந்து இந்த டிஜிட்டல் கிளாக்கில் பார்க்க முடியும், நார்மல் கிளாக்கில் பார்க்க முடியாது. அதனால என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எதுவாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கிளாக் வாங்கினேன். அடுத்தது அதே மாதிரி இப்போது இந்த நம்பர் நம்ம பிளான் பண்ணி வச்சு பார்க்கக்கூடாது. நம்மளுடைய வந்து திடீர்னு இந்த நம்பர் நம்ம கண்ணில் படும். அதே மாதிரி பர்டிகுலர் இந்த 1111 நம்பரை நான் பல தடவை வந்து நான் வந்து அடிக்கடி பார்ப்பேன், கிடைக்கும். அந்த டைமில் என்னுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் என்ன மாதிரியான விஷயத்த அந்த பர்டிகுலர் டைமில் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா உடனே இமீடியட்டாக நான் வந்து மெடிடேஷனை போயிடுவேன். எனக்கு என்ன வேணும், அப்படின்றத நான் இந்த இறைவன்கிட்டையும் இந்த குபேர பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் பதிவு வச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் மெடிடேஷன் நிறையா பண்ணும் பொழுது அந்த வந்து கான்சன்ட்ரேஷன் எனக்கு ஈஸியாக கிடைச்சிரும். நான் வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நான் டக்குன்னு பார்த்துருவேன். அதே மாதிரி இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கோம். எவ்வளோ பேர் வந்து அந்த காரில் வந்து நம்பர் போர்ட்லேயோ இல்லை அந்த இடத்துல வந்து செவுத்துல ஒட்டியிருக்கிற போஸ்டர்லையோ இல்லை ஒரு ஃபோன் நம்பர்லேயோ நீங்கள் வந்து இந்த மாதிரியான பர்டிகுலர் ஏஞ்சல் நம்பரை நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்றத பாருங்க. ஏன்னா யார் வந்து ஒருத்தவங்களை வந்து அதிகமாக நோட் பண்ணுறோமோ அவங்க நமக்கு நல்லது செய்வாங்க. இப்போ இந்த நம்பர் தெய்வீக ஆற்றல் கொண்ட நம்பரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நம்பரை பார்த்த உடனே என் மனசுல வந்து ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். நான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது என் ஹஸ்பண்ட் இந்த நம்பரை பார்த்தா கூட பாரு அப்படின்னுவார். ஏன்னா எனக்கு அது பிடிக்கும் அப்படின்றது என் ஹஸ்பண்ட்க்கும் தெரியும், என் பிள்ளைக்கும் தெரியும். இப்போ எனக்கு கால் பண்ணுறான் என் பையன் அப்படின்னா இமீடியட் அந்த டைமில் பர்டிகுலர் டைமில் அவனால் கால் பண்ண முடிஞ்சிச்சுன்னா, அம்மா இந்த முதல்ல இந்த டைமை பார்த்துட்டு அப்புறமா நீ ஃபோன் பேசுமா அப்படின்வான். பார்த்தா அவன் கரெக்டாக அந்த நம்பரை நோட் பண்ணியிருப்பான். எனக்கும் வந்து அதை தெரியப்படுத்தணுன்றது அவனுடைய ஆசை. அதனால இந்த ஏஞ்சல் நம்பருடைய யூசேஜை நாங்கள் 3 பேருமே இந்த ஒரே ஒரு நம்பரை பற்றி மட்டும் நான் சொல்லலை, நான் வந்து நிறைய நம்பரை வந்து என்னுடைய லைஃப்பில் இணைச்சி வச்சுருக்கேன். எனக்கு தேவையான விஷயத்த இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமா, இந்த ஏஞ்சல் நம்பர்ஸுடைய மூலியமா, இந்த தெய்வத்துடைய ஆற்றல் மூலியமா, இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தின் மூலியமா நான் வந்து எனக்கு தேவையான விஷயத்த நான் ஈர்த்துக்கிட்டே இருக்கிறேன். இப்போ 1 அப்படின்றது கணிதத்துல முதன்மையான நம்பரா இருக்கு. இந்த 1 11ஓட இன்னொரு 11 சேரும் பொழுது இது வந்து நீங்க ஆன்மீகத்துல அதிகமா விருப்பம் கொண்ட ஒரு மனிதரா திகழறீங்க அப்படின்றதுக்கு இந்த இறைவனாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்தாலையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த நம்பரை நீங்க அடிக்கடி பாக்குறீங்க அப்படின்னா உங்களை வாழ்க்கையில நல்ல சகுனங்கள் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ 11 அப்படின்னு சொன்னாலே நீங்க புக்தி கூர்மை அதிகம் உள்ள ஒரு நபரா இருப்பீங்க, ஆற்றல் மிக்கவராகவும் சக்தி மிக்கவராகவும் இருப்பாங்க அப்படின்றதும் ஒரு இருக்கு. அதே மாதிரி நீங்க தன்னம்பிக்கையோட உள்ளுணர்வோட விழிப்புணர்வோட இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு மனிதர் அப்படின்ற விஷயத்தையும் இந்த 1111 அப்படின்ற நம்பர் சொல்லும். இந்த நம்பரை ஒரு நாள்ல நீங்க எத்தனை தடவை பார்க்க முடியும்னு பாருங்க. கிளாக்ல, டிஜிட்டல் கிளாக்ல பாக்குறீங்கன்னா 2 தடவை பார்க்க முடியும். வெளியே நீங்க போகும்போது, டிராவல் பண்ணும்போது வண்டியிலையோ கார்லேயோ பஸ்லேயோ நீங்க இல்லை ஒரு நேம் போர்ட்லேயோ இல்லை ஒரு நான் ஃபோன் நம்பர்லேயோ இந்த நம்பரை ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 தடவைக்கு மேலே நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத இந்த இறைவன் மூலியமும் இந்த குபேர பிரபஞ்சத்தின் மூலியமா உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உங்களுடைய உள்ளுணர்வையும் உங்களுக்கு அதிகமான வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் வந்து இந்த நம்பர் நமக்கு கொடுக்கும். இந்த நம்பரை பார்த்த உடனே நம்ம மெடிடேஷன் நமக்கு வேண்டியதை கேட்கணும், அவ்வளோதான். யார் ஒருத்தவங்களும் வந்து ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது தான் செய்வாங்க. கதவை தட்டினால் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன விஷயத்தை கேட்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இறைவன் கிட்ட கூட நீங்கள் போயிட்டு எனக்கு இது கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாதான் கடவுள் கூட செய்வாங்க அப்படின்ற விஷயமும் இருக்குது. அதே மாதிரி இந்த நம்பரை பார்த்த உடனே நீங்கள் வந்து உங்களுடைய மெடிடேஷன், உனக்கு எனக்கு என்ன வேணும், ஒருத்தவங்க உடம்பு முடியலையா, என்னுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அவங்கவுங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் மாறுபடும். அவங்கவுங்களுக்கு எது முக்கியம் தோணுதோ அந்த விஷயத்த கேட்கணும். முக்கியமாக இந்த 1111 நம்மளை ஆன்மீக பாதையில் அதிகமாக ஈர்த்து செல்றதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன விஷயம் அதிகமாக தேவைப்படுதோ அந்த விஷயத்தை ஈஸியாக வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அதுக்காக இந்த 1111 அப்படின்ற நம்பர் நமக்காக நமக்கு முன்னாடி போய் நின்று வேலை செய்யும் அப்படின்ற அர்த்தம். இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா போகிறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. 100க்கு 100, 100% உங்களுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் மூலியமாகவும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமாகவும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆற்றல் மூலியமாகவும் இறைவனுடைய சக்தியுடைய ஆற்றல் மூலியமாகவும் உங்கள் தேவைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.